வணக்கம். பாஜக வந்து தனிப்பட்ட முறையில் தனி மெஜாரிட்டியில் திரும்பவும் ஆட்சி அமைப்பாங்க, மூணாவது முறையாக பிரதமர் மோடியே வருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நிறைய கருத்து கணிப்புகள் தான். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா 300+ அப்படின்னு தான் பாஜக கொடுக்குறாங்க. 272 இருந்தாலே போதும். ஆனால் 370க்கு மேலே வந்து பாஜக கூட்டணி வந்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாஜகவும் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்திய கூட்டணியும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பந்தலை போட்டு அவங்களும் வந்து நாளைக்கு நாங்கள் வெற்றி பெறுவோம், இந்த கருத்து கணிப்பெல்லாம் வந்து மோடி ஊடகங்கள் சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம் பற்றி நம்பாதீங்க, பெருசாக மக்கள் தீர்ப்பு வந்து வேறு மாதிரி இருக்கும், இது மாதிரி 2004 இது மாதிரி வாஜ்பாய் தான் ஆட்சிக்கு அமைப்பார் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் அமைக்க முடியல அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புலையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதே போல் தான் கருத்து கணிப்புங்கிறது வேறு, மக்களோட தீர்ப்புங்கிறது வேறையாக இருக்கும். திரும்பவும் மோடியை ஆட்சியில் அமர வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் தரப்புலையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் தரப்பு கூட்டணியும் சொல்லிகிட்டு இருக்கு. ஒருவேளை 272 அப்படிங்கிற ஒரு நம்பரை பாஜகவும் எடுக்க முடியாமல் காங்கிரஸும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சு, தனி மெஜாரிட்டியில் வரலை அப்படின்னா என்ன நடக்கும், யார் ஆட்சி அமைப்பா அப்படிங்கிற ஒரு குளறுபடி வரும்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு அதிக மெஜாரிட்டி இருக்கோ அவங்கள வந்து தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு பிறகு அவங்க மெஜாரிட்டியை நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்க முடியாத ஒரு பட்சம் சூழ்நிலை ஏற்படும் போது கண்டிப்பாக வந்து அவங்க ஆட்சியை வந்து கலைப்பாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பாஜக அதிக இடங்களில், காங்கிரஸை விட அதிக இடங்களில் மெஜாரிட்டி காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக குடியரசுத் தலைவர் பாஜகவை ஆட்சி அமைக்க கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் பாஜகவுக்கு மெஜாரிட்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கையாக இருக்குது. இல்லை அப்படின்னா இந்திய கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருந்து அவங்க இல்லை நாங்கள் வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து இவ்வளோ மெஜாரிட்டி நாங்கள் வச்சுருக்கிறோம், நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் யாருக்கு அதிக மெஜாரிட்டி இருக்குது, தனிப்பட்ட முறையில் யாருக்கு அதிக மெஜாரிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து யாரை வேணாலும் கூட்டணி கட்சிக்குள்ளே கூட்டிகிட்டு வரலாம், அவங்கள கூட்டிகிட்டு வந்து தனிப்பட்ட முறையில் மெஜாரிட்டியை நிறுவலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா தொங்கு நாடாளுமன்றம் தான் நடக்கும். ரிசார்ட்டு அரசியல் தான். கூவத்தூரில் எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமியை சசிகலா வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்களோ, எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் ஒரு பர்டிகுலர் அடைச்சி வச்சு எல்லாத்தையும் பேரம் பேசி எப்படி வந்து அவங்க ஆட்சியை தக்க வச்சாங்களோ அதே போல் பாஜக அந்த மாதிரி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொங்கு நாடாளுமன்றம் வந்தால் காங்கிரஸும் அவங்க கூட்டணி கட்சியிலும் ஸ்ட்ராங்காக நிற்கணும் இந்த இடத்துல. அப்படி நிற்காத பட்சத்தில் பாஜக வந்து காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிற இவங்களோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அப்படி என்ன நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சரவையில் உங்களுக்கு இடம் தரோன்னு சொல்லுவாங்க, வேறு உத்தரவாதம் ஏதாவது அவங்களுக்கு தேவையான உத்தரவாதங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணியை கண்டிப்பாக உடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ வந்து பாஜகவுக்கு எதிராக போட்டியிட்டவங்க கூட ஒரு வேளை பாஜக தான் மத்தியில் மெஜாரிட்டியில் இருக்குது, ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்கள ஆதரிக்கிறது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா கலைஞரை ரொம்ப புகழ்ந்து பிரதமர் மோடி வந்து ட்வீட்டே போட்டு வச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திமுக கூட வந்து பாஜகவை ஆதரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு போனாலும் போவாங்க. அமைச்சரவையில் இடம் கிடைக்கும்ல, அந்த காரணத்துக்காக அமைச்சரவையில் இடம் கிடைக்குது, நம்ம ஏன் மத்தியில் ஆளுந்தரப்போட அனுசரணையாக போனால் தான் நம்மளால் வந்து இங்கே தமிழ் மாநிலத்துக்கு சர்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு பாஜக ஆதரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர் போனாலும் போவாங்க. அப்படி ஆதரிக்கலை அப்படின்னா அவங்களுக்கான அழுத்தத்தையும் பாஜக கொடுக்கும்ல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு விஜய் ஜனதா தளம், தெலுங்கு தேசம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இவங்க எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தனி மெஜாரிட்டி வராது அப்படின்னு வந்து இப்போ காங்கிரஸ் தரப்பில் வந்து நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து கணிப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பாஜக தான் மீண்டும் மத்தியில் ஆட்சியில் உட்காரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி வந்து 370 சீட்டுக்கு மேலே வந்து அவங்க வாங்குவாங்க. கிட்டத்தட்ட தனி மெஜாரிட்டிக்கு தேவையான 272 சீட்டுகளை தாண்டி 100 சீட்டுகள் அதிகமாக பாஜக கூட்டணி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் தனி மெஜாரிட்டியில் திரும்பவும் பாஜக உட்காந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதோட காங்கிரஸ் இழுத்து மூடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.